There are so much happening in T N because of the stampede uh, that individual itself it no, is not responsible. We are all responsible. Uh, we became so obsessed with crowd it uh, project whole film industry in bad light அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். Uh, ஒரு பெரிய துயரமான ஒரு சம்பவம் நடந்துருச்சு, ஸ்டாம்பேட் நடந்துருச்சு. Uh, அந்த சம்பவத்தினால ஒருத்தர் தான் அதுக்கு காரணம்லாம் சொல்ல முடியாது, ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்க முடியாது. இந்த சம்பவத்துக்கு ஒட்டுமொத்த மக்களும் இதில் பொறுப்பு எடுக்கணுன்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு மேட்டர் சொல்லியிருந்தார். அதாவது சினிமாக்காரங்களால தான் இந்த மாதிரி சம்பவம் நடக்குதுங்கிற ஒரு ப்ரொஜெக்ஷனை நீங்கள் வந்து ஏற்படுத்துறீங்கன்ற மாதிரி குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். சினிமாக்காரங்கன்னு சொல்வதன் மூலமாக இன்னும் விஜய் விஜய் அவர்களை த தலைவர், ஒரு அரசியல் தலைவராக அஜித் அவர்கள் பார்க்கலையாங்கிற கேள்வியும் இந்த பக்கம் எழுது. இருந்தாலும் ரொம்ப அழகாகவே இந்த மேட்டரை வந்து டீல் பண்ணியிருக்கிறாரு அஜித். இன்று எனக்கு நல்ல வாழ்க்கை இருக்கிறது, அதற்காக ரசிகர்களுக்கு நன்றி. ஆனால் கொண்டாட்டம் என்ற பெயரில் தியேட்டர்களின் இருக்கைகள், திரைகளை கிழித்தல், சேதப்படுத்துதல் போன்றவற்றை செய்வது தவறானது. Note the point. இந்த தியேட்டருக்கு போகக்கூடிய அஜித் கன்னிகளாக இருக்கட்டும், விஜய் கன்னிகளாக இருக்கட்டும், இல்லை எந்த திரைப்பட நடிகர்களுடைய கன்னிகளாக இருந்தாலும் அவங்களுக்கான செய்தியாக ஒட்டுமொத்த திரைத்துறை சார்பாக உங்களுடைய நலம் விரும்பி சொல்றாரு, அதை கேட்டுக்கோங்க. கரூர் விஷயத்துல பொறுத்த அளவுக்கு தனிப்பட்ட நபர் இதுல பொறுப்பு இல்லை, ஒட்டுமொத்த அதாவது நம்ம எல்லாருமே இதுல சம்மந்தப்பட்டிருக்கோம், எல்லாருமே பொறுப்புங்கிற செய்தியை சொன்னதோட விஜயை டார்கெட் பண்ணக்கூடிய நபர்களுக்கும் ஒரு செய்தி, அதே போல கூட்டத்தை கூட்டணும்னு நீங்க நினைப்பது என்பது அது சரியான அணுகுமுறை இல்லைங்கிற மாதிரியான செய்தி, அரசியலில் அரசியல் தலைவர்களுக்கும் ஒரு செய்தி, விஜய் அதாவது விஜய்க்கு எதிராக பேசக்கூடியவர்களுக்கு ஒரு செய்தி, விஜய் விஜய் போன்ற பிரபலங்களுக்கு, இந்த மாதிரி அரசியல் பிரபலங்களுக்கு மற்ற மக்களை கூப்பிட்டு கூப்பிட்டு நீங்கள் கூட்டத்தை கூட்டுவதன் மூலமாக என்ன பிரச்சனை வருங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி. திரைப்படத்துறை இதனால் அதை சினிமாக்காரங்களால தான் இந்த மாதிரி பாதிப்பு ஏற்படுதுன்னு சொல்லி அவங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டிவான ஒரு மேட்டர்னு சொல்லி ரொம்ப அழகாகவே ajithkumar அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. ajithkumar எங்கேயோ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு ஏகே. ஸோ சீமான் சீமான் அவர்கள் எங்கேயோ ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி சீமான் அவர்களை அடிக்க வேண்டிய தேவை யாருக்கு இருக்குங்கிறது நமக்கு உள்ளபடியே தெரியல.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தலை சாரி ஏகே அவர்களுடைய இன்டர்வியூவில் ரொம்ப அழகான சில விஷயங்களை சொல்லியிருந்தார். ரொம்ப ட்ரெண்டிங்காகவும் போய்கிட்டு இருக்கு. ajithkumar, நடிகர் அஜித்குமாரனுடைய இன்டர்வியூ, அந்த கார் ரேசிங் ரொம்ப பிஸியாக இருக்கார் இல்லையா? ஸோ அந்த இன்டர்வியூ வந்து வெளியில் எடுத்திருக்கிறாங்க, ஒரு நேஷ்னல் பத்திரிகையில் எடுத்திருக்கிறாங்க. அவங்களுடைய இன்டர்வியூவில் தமிழ்நாட்டை பற்றியும் தமிழ்நாட்டில் நடந்த சம்பவங்களை பற்றியும் குறிப்பாக தவெக தலைவர் விஜயை பற்றியும் சில விஷயங்களை சொல்லியிருந்தார். ஸோ அது என்ன அப்படிங்கிறதோட சேர்த்து ஒரு விமர்சனமும் ஒன்று இருக்குது, அது நான் பின்னாடி வரேன். ஃபர்ஸ்ட் என்ன சம்பவம் அப்படின்னா, there are so much happening in T N because of the stampede that individual itself it na is not responsible. We are all responsible. We became so obsessed with crowd it project whole film industry in bad light அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஒரு பெரிய துயரமான ஒரு சம்பவம் நடந்துருச்சு, ஸ்டாம்பேட் நடந்துருச்சு. அந்த சம்பவத்தினால ஒருத்தர் தான் அதுக்கு காரணம்லாம் சொல்ல முடியாது, ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்க முடியாது. இந்த சம்பவத்துக்கு ஒட்டுமொத்த மக்களும் இதில் பொறுப்பு எடுக்கணுன்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு மேட்டர் சொல்லியிருந்தார். இதை வைத்துக்கொண்டு ஒரு பக்கம் தவெக பார்த்தீங்களா எங்களுக்கு ஆதரவாக பேசிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் தாவேக்காவுடைய தொண்டர்கள், இந்த பக்கம் பார்த்தா திமுகவினுடைய உடன்பிறப்புகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஜயை எதிர்த்து ajithkumar பேசியிருக்கிறார், அவர் வந்து பார்த்தீங்களா ரொம்ப தெளிவாக பேசுகிறாரு, விஜய்க்கு எதிராக பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி அது ஒரு நெரேட்டிவாக செட் பண்ணுறாங்க. இதில் எதிராக உண்மை அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட எனக்கு தெரியுமா ரெண்டுமே இல்லைன்னு நினைக்கிறேன். ajithkumar அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, அந்த கேள்விக்கு ரொம்ப அழகான பதில் சொல்லிட்டு இருக்காரு. பதில் சொல்லும்பொழுது அவர் தமிழில் நான் படிக்கிறேனே, கூட்ட நெரிசல் ஏற்படும் நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் நிறைய நடக்கிறது. இது ajithkumar சொன்ன அவருடைய வீடியோவில், ஏகேவுடைய வீடியோவில் இருந்து நான் தமிழில் சொல்கிறேன் நான். தமிழ்நாட்டில் நிறைய நடக்கிறது, அதற்கு தனிநபர் ஒருவர் மட்டுமே பொறுப்பாக முடியாது, நாம் அனைவருமே அதற்கு பொறுப்பு. ஊடகத்திற்கு இதில் பெரும் பங்கு இருக்கிறது. கூட்டத்தை காட் கூட்டுவதில் அதில் தான் பெருமை இருக்கிறது என்று நினைக்கிறார்கள். இது அனைத்தும் நிறுத்தப்பட வேண்டும். இப்படியான சம்பவங்கள் சினிமாக்காரர்களால் தான் நடப்பது போல சித்தரிப்பது முழு திரைப்படத்துறையையும் மோசமானது என வெளிச்சம் போட்டு காட்டுவது போல் உள்ளது. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நிமிஷத்துக்கு மேலே இன்டர்வியூ, அதில் இந்த சின்ன பார்ட்டை மட்டும் எடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த இந்த சம்பவத்துக்கு ஒருத்தரை கை காமிச்சிட்டு நீங்கள் போக முடியாது. இல்லை ஒட்டுமொத்த மக்களும் இதில் பொறுப்பாக இருக்கிறாங்க. இதில் குறிப்பாக கூட்டத்தை கூட்டணுங்கிறத வந்து வெறும் அந்த தனிப்பட்ட மக்களோ அந்த அரசியல் தலைவர்களோ சினிமாக்காரர்கள் மட்டும் விரும்பலை, ஊடகங்களும் இதை என்ன செய்கிறாங்கன்னா ஊடகத்திற்கும் இதில் பெரும் பங்கு இருக்குங்கிற மாதிரி சொன்னதோட இந்த மாதிரியான சம்பவங்கள் மூலமாக சினி அதாவது சினிமாக்காரங்களால தான் இந்த மாதிரி சம்பவம் நடக்குங்கிற ஒரு ப்ரொஜெக்ஷனை நீங்கள் வந்து ஏற்படுத்துறீங்கன்ற மாதிரி குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். சினிமாக்காரங்கன்னு சொல்வதன் மூலமாக இன்னும் விஜய் விஜய் அவர்களை த தலைவர் ஒரு அரசியல் தலைவராக அஜித் அவர்கள் பார்க்கலையாங்கிற கேள்வியும் இந்த பக்கம் எழுது. இருந்தாலும் ரொம்ப அழகாகவே இந்த மேட்டரை வந்து டீல் பண்ணியிருக்கிறாரு அஜித். கூடுதலாக அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இன்று எனக்கு நல்ல வாழ்க்கை இருக்கிறது, அதற்காக ரசிகர்களுக்கு நன்றி. ஆனால் கொண்டாட்டம் என்ற பெயரில் தியேட்டர்களின் இருக்கைகள், திரைகளை கிழித்தல், சேதப்படுத்துதல் போன்றவற்றை செய்வது தவறானது. நோட் the point. இந்த தியேட்டருக்கு போகக்கூடிய அஜித் கன்னிகளாக இருக்கட்டும், விஜய் கன்னிகளாக இருக்கட்டும், இல்லை எந்த திரைப்பட நடிகர்களுடைய கன்னிகளாக இருந்தாலும் அவங்களுக்கான செய்தியாக ஒட்டுமொத்த திரைத்துறை சார்பாக உங்களுடைய நலம் விரும்பி சொல்கிறாரு, அதை கேட்டுக்கோங்க. ரசிகர்களுக்கு நன்றி, ஆனால் கொண்டாட்டம் என்ற பெயரில் தியேட்டர்களின் இருக்கைகள், திரைகளை கிழித்தல், சேதப்படுத்துதல் போன்றவை செய்வது தவறானது. இதெல்லாம் முடிவுக்கு வர வேண்டும். ஊடகங்கள் இதில் பெரிய பங்காற்றுகின்றன. ஊடகத்தில் இந்த நடிகர் அந்த நடிகரை விட அதிக ஓப்பனிங் கொடுத்துள்ளார் என்று கூறும்போது அடுத்த முறை நாம் இன்னும் நிரூபிக்க வேண்டும் என ரசிகர்கள் எடுத்துக்கொள்வார்கள். இவை அனைத்தும் நிறுத்தப்பட வேண்டும்னு சொல்லி ஓப்பனாக ஒரு ஷார்ட் ஒன்று வந்து கொடுத்துருக்கிறாரு மீடியாவுக்கு. மீடியாக்கள் தான் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, பார்த்தீங்களா இவரை விட இவர் வந்து அதிகமான பாக்ஸ் ஆஃபீஸ் கொடுத்துட்டாரு, ஒரு நாளில் இவ்வளோ மக்கள் பார்த்துட்டாங்க, ஒரு நாள் இவ்வளோ டிக்கெட் சேல் ஆயிடுச்சு, ஒரு நாள் இவ்வளோ கோடி வந்துருச்சுன்ற மாதிரி இந்த ஏற்ற இறக்கங்களை வச்சு நீங்கள் ஊடகங்கள் செய்யக்கூடிய இந்த பிரச்சாரத்தினால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வருதுங்கிற மாதிரி ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக அப்படியே செவுல்லே ஒன்று விட்ட மாதிரி ajithkumar வந்து சொல்லியிருக்கிறாரு. கரூர் விஷயத்தில் பொறுத்த அளவுக்கு தனிப்பட்ட நபர் இதில் பொறுப்பு இல்லை, ஒட்டுமொத்த அதாவது நம்ம எல்லோருமே இதில் சம்மந்தப்பட்டிருக்கோம், எல்லோருமே பொறுப்புங்கிற செய்தியை சொன்னதோட விஜயை டார்கெட் பண்ணக்கூடிய நபர்களுக்கும் ஒரு செய்தி, அதே போல் கூட்டத்தை கூட்டணும்னு நீங்கள் நினைப்பது என்பது அது சரியான அணுகுமுறை இல்லைங்கிற மாதிரியான செய்தி, அரசியலில் அரசியல் தலைவர்களுக்கும் ஒரு செய்தி, விஜய் அதாவது விஜய்க்கு எதிராக பேசக்கூடியவர்களுக்கு ஒரு செய்தி, விஜய் விஜய் போன்ற பிரபலங்களுக்கு இந்த மாதிரி அரசியல் பிரபலங்களுக்கு மற்ற மக்களை கூப்பிட்டு கூப்பிட்டு நீங்கள் கூட்டத்தை கூட்டுவதன் மூலமாக என்ன பிரச்சனை வருங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி. திரைப்படத்துறை இதனால் அதை சினிமாக்காரங்களால தான் இந்த மாதிரி பாதிப்பு ஏற்படுதுன்னு சொல்லி அவங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டிவான ஒரு மேட்டர்னு சொல்லி ரொம்ப அழகாகவே ajithkumar அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இது வந்து இன்றைக்கி பேசு பொருளாக மாறிருக்கு. இதை வச்சுட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதில் வந்து இன்னொரு விஷயத்த அவர் சொல்லியிருந்தார், கூட்டம் கூட்டுவதுதான் பெருமையா, கூட்டத்தை கூட்டுவதுதான் பெருமை என கருதும் மனநிலை முடிவுக்கு வர வேண்டும் என நடிகர் அஜித் வலியுறுத்தல்னு சொல்லி ஒரு நியூஸ் கார்டு போட்டிருக்கிறாங்க. அந்த நியூஸ் கார்டை எடுத்து சீமான் அவர்களுடைய ஃபோட்டோ போட்டு சீமான் அவர்கள் கடந்த பேட்டியில் சொன்னாங்க, அதாவது பிப் பிப்ரவரி ஏழாம் தேதி திருச்சியில் மாநாடு நடத்த இருக்கிறேன், யார் கூட்டம் பெரியது என அப்போது பார்ப்போம், ஒரு மாநாடு எப்படி நடத்த வேண்டும், எப்படி உரை நிகழ்த்த வேண்டும் என ஒரு படிப்பினை கொடுக்க இருக்கிறேன். அதாவது கரூர் சம்பவத்தை ஒப்பிட்டு எப்படி நீங்கள் கூட்டத்தை கூட்டணும்னு சொல்லி இந்த மதுரை மாநாடு இந்த மாதிரி மாநாடு எல்லாம் எப்படி நடத்தணுன்ற மாதிரி நான் கூட்டத்தை கூட்டி காட்டுறேன்ற மாதிரி சொன்னதை ajithkumar எங்கேயோ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு ஏகே. ஸோ சீமான் சீமான் அவர்கள் எங்கேயோ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி சீமான் அவர்களை அடிக்க வேண்டிய தேவை யாருக்கு இருக்குங்கிறது நமக்கு உள்ளபடியே தெரியல. அதாவது ஒரு ஒருத்தர் ஒரு செய்தியை சொல்கிறாங்க அப்படின்னா அந்த செய்தியினுடைய தன்மை, அந்த செய்தியினுடைய முக்கியத்துவம் என்ன, அதுலேருந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய படிப்பினை என்ன, அடுத்தடுத்த நிகழ்வுகளில் அது எப்படி சரி செய்யணுமே யோசிக்கணுமே தவிர இது இவங்களுக்கு சொன்னது அது அவங்களுக்கு சொன்னது நம்ம டீகோட் பண்ண ஆரம்பித்தோம்னா இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளையும் அரசியல் தலைவர்களையும் நம்ம கேள்விக்குட்படுத்தி அது ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்டாக ஓடுமே தவிர இதில் ஒரு தீர்வே கிடைக்காது. அஜித் சொன்ன ஒரு அழகான விஷயம் என்னன்னா, தனிநபர் மட்டுமே பொறுப்பு இல்லை, எல்லோருமே பொறுப்பு. அதே போல் நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளால் திரைத்துறை, அதாவது சினிமாக்காரங்க செய்கிற தப்புன்னு சினிமாக்காரங்க கூடுற கூட்டனால தான் இவ்வளோ பிரச்சனை வருதுங்கிற மாதிரி சினிமா இண்டஸ்ட்ரியை மட்டுமே குறி வச்சு தாக்குற மாதிரி சில விஷயங்களை பண்ணுறீங்கன்ற மாதிரி ரொம்ப அழகாகவே சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ இதை இப்படி எடுத்துக்கிறதே நல்லது அப்படிங்கிற மாதிரியும் இதில் சில செய்திகள் நமக்குள்ள நமக்கு கிடைச்சிருக்கு. அதே போல் அரசு சார்ந்த செய்தி நிறுவனங்கள், உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் கலைஞர் டிவி மாதிரியான டிவியில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ajithkumar ஒரு பத்து பாயிண்ட் சொல்கிறாரா, அந்த பத்தில் எது ரெண்டு ரெண்டு மூணு பாயிண்ட் வந்து விஜய்க்கு எதிராக இருக்கிற மாதிரி தெரியுதோ அதை எடுத்து போட்டு கார்டு போடுறது. இது ஆதரவாக இருக்கிறவங்க ஆதரவான ரெண்டு பாயிண்ட் எடுத்து போட்டு பார்த்தீங்களா எங்களுக்கு ஆதரவாக அஜித் பேசினார், பார்த்தீங்களா விஜய் விஜய்க்கு எதிராக அஜித் பேசினான்னு சொல்லி இஷ்டத்துக்கு பண்ணக்கூடிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுவும் தப்பு. ஒரு செய்தி நிறுவனமாக நான் ஒரு செய்தி ஊடகம் ஒரு நிருபர் என்ன செய்யணும் அப்படின்னா, சொல்கிற செய்தி என்னவோ மொத்த மொத்தமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும். அது எது தப்பு எது சரின்னு அனலைஸ் பண்ணக்கூடிய மைண்ட் நம்மை விட, அரசியல்வாதிகளை விட மக்களுக்கு ரொம்ப அழகாகவே இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய நிலைமைகளில் இந்த தவெக தொண்டர்கள் ரொம்ப டீப் நாலேஜோடு தான் இப்போ வந்து களமிறங்க களமிறங்கி கொண்டு இருக்கிறாருங்கிற செய்தியெல்லாம், ஏன்னா என்றைக்கோ எப்பயோ பேசின வீடியோவெல்லாம் எடுத்து போட்டு அதுக்கு பதில் கொடுக்குறங்கிற அளவுக்குலாம் யோசிக்கிறாங்கன்னா அரசியலை பற்றி ஏதோ ஒன்று தெரிஞ்சிருக்குல்ல. ஸோ அந்த கட்டத்துக்கு அவங்க நகர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதற்கேற்ற மாதிரி செய்திகளை கொடுக்க வேண்டுங்கிற ஒரு விஷயத்தையும் நான் இங்கே சொல்லிக்கிறேன்.